கடலுக்குள்ள ஒரு ஏர்போர்ட், ஒரு பெரிய சிட்டி, ஏன் ஒரு புது நாட்டையே உருவாக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் அருண், இது உங்கள் சிவில் பாஸ் சேனல். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டீடைலா பார்ப்போம். துபாயில இருக்கிற பாம் ஜுமேரா தீவுகள், ஜப்பான்ல கடலுக்குள்ள கட்டப்பட்ட கன்சாய் ஏர்போர்ட், ஹாங்காங், சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்ல பாதி நகரம் கடலை நிரப்பி உருவாக்கப்பட்டதுதான். மக்கள் தொகை அதிகமாக புதுசா இடம் தேவைப்படும் போது மனுஷன் கடல் கிட்ட இருந்து நிலத்தை கடன் வாங்குறான். இந்த டெக்னாலஜிக்கு பேரு தான் லேண்ட் ரெக்லமேஷன். முதல்ல புதுசா உருவாக்க போற நிலத்தோட எல்லையில கடலுக்குள்ள ஒரு பெரிய தடுப்புச் சுவரை கட்டுவாங்க. இந்த சுவர் அலைகளையும் கடல் தண்ணீரையும் உள்ள வராம தடுக்கும். இதுக்கு பேரு சீவால் அல்லது பிரேக் வாட்டர். அந்த தடுப்புச் சுவருக்குள்ள மாட்டி இருக்கிற தண்ணீரை பெரிய பம்ப் வச்சு வெளியேற்றிடுவாங்க. இப்போ நமக்கு கடலுக்குள்ளேயே ஒரு காலி இடம் கிடைக்கும். அடுத்தது ஃபில்லிங். இதுதான் மிகப்பெரிய வேலை. கடலோட ஆழமான பகுதியிலிருந்து பெரிய பெரிய கப்பல்கள் மூலமா லட்சக்கணக்கான டன் மணலை அள்ளிட்டு வந்து இந்த காலி இடத்துல கொட்டி நிரப்புவாங்க. மணல், பாறைகள், சில சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட்டை கூட இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. Next compaction. மணலை கொட்டுனா மட்டும் போதாது, அந்த புது நிலம் ஸ்டேபிளா இருக்கணும். அதனால பெரிய ரோலர்களை வச்சு அதை நல்லா இறுக்குவாங்க. பல மாசங்களுக்கு அந்த நிலம் செட்டில் ஆகிறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அது மேல பில்டிங் கட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ லேண்ட் ரெக்லமேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய ரொம்ப காம்ப்ளெக்ஸான சிவில் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட். இது மூலமா இடமில்லாத இடத்துல புதுசா நிலத்தை உருவாக்கி மனிதர்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுது. இது இன்ஜினியரிங் மூலமா இயற்கையோட எல்லைகளையே மாத்தி அமைக்கிற ஒரு பிரம்மாண்டமான முயற்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க மறக்காமல் சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு எந்த இன்ஜினியரிங் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.